டாக்டர், எனக்கு போன வாரம் நெஞ்சு வலி வந்துச்சு. அப்போ ரொம்ப படபடன்னு இருந்தது, வேர்த்து கொட்டுச்சு, கை கால்லாம் நடுக்கமாக இருந்தது, மூச்சு விடவே ரொம்ப சிரமமாக இருந்தது, ஏதோ தொண்டெல்லாம் ரொம்ப அடைக்கிற மாதிரி இருந்தது, வாந்தி வர மாதிரி கூட இருந்தது, அப்புறம் ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரியெல்லாம் இருந்தது. நான் போயிட்டு ஒரு கார்டியாலஜிஸ்ட்டு போயிட்டு செக் பண்ணேன். அவர் இசிஜி, எக்கோ எல்லாமே எடுத்து பார்த்தாரு. எல்லாமே எடுத்து பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப நார்மலாக இருக்கீங்க, உங்களோட ஹார்ட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி நெஞ்சு வலி வருது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்குது. ஒருவேளை எனக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது heart attack வந்துருமோ?
இது ரொம்ப காமனாக பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற கொஷின். சிம்டம்ஸ் எல்லாமே பார்க்க heart attack மாதிரி இருக்குது, பட் ஆனால் இசிஜி, எக்கோ எல்லாமே எடுத்து பார்க்குறப்போ ஹார்ட் ரொம்ப நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இதுக்கு பேர் வந்து பேனிக் அட்டாக். பேனிக் அட்டாக்கும் ஹார்ட் அட்டாக்கோட சிம்டம்ஸும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ பேனிக் அட்டாக்னா என்ன, எதனால் இது வருது, ஸோ நம்ம இதை எப்படி சரி பண்ணுறது, என்னெல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.